பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா, பொருளோட விளம்பரத்தை பார்த்து வாங்குறீங்களா, இல்லை தரத்தை பார்த்து வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பதிவு தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விளம்பர உலகமாயிருச்சு. எது எடுத்தாலும் விளம்பரங்க, எல்லாத்தையும் விளம்பரம். விளம்பரத்தை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய விஷயங்களே இங்கே விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அதாவது எதுவாகட்டுங்க, அரசியலாகட்டும் விளம்பரம், ஒரு பொருட்கள் விற்பனை பண்ணுறதாகட்டும் விளம்பரம், எல்லாமே இங்கே விளம்பரத்தில் தான் போயிட்டுருக்கு. அந்த விளம்பரம் எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேருதோ அந்த விளம்பரத்தை வந்து மக்கள் வந்து உண்மை நம்பிடுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் விளம்பரங்கிற விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஆராய வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளை வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணுறதை விட அதோட உண்மை தன்மைகளை நேரடியாக மக்களுக்கு காட்டி அதை வந்து விற்பனை பண்ணணும். அந்த விற்பனை பண்ணுறதை தாண்டி அதோட தரமும் அதோட ஆரோக்கியமும் அவங்க வந்து உணரணுங்க. ஒரு வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா தரமும் ஆரோக்கியமும் உணரணும். அதுக்கப்புறம் அந்த வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை ரொம்ப முக்கியங்க. அதாவது ஒரு பொருளை விற்பனை பண்ணிட்டா மட்டும் முடிஞ்சிடாது. இன்னைக்கு வந்து விளம்பரம் பண்ணி விற்பனை பண்ணிட்டா அதோட முடிச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு பொருளை விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணி அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் ஒரு சர்வீஸுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. Snegithi Foods பொறுத்த வரைக்கும் தரமான உணவுப் பொருள் எல்லாருக்கும் போய் சேரணும். அதாவது உணவுப் பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வசதி வாய்ப்பை வச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணவுப் பொருளை பேசவே கூடாதுங்க. தரமான உணவுங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தேவையான ஒன்றா இருக்குங்க. ஏன்னா உணவுங்கிறது அத்தியாவசியமான விஷயம். அந்த அத்தியாவசியமான உணவுங்கிறது எல்லாத்துக்கும் சரியான விலையில சரியான தரத்துல போய் சேரணுங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா Snegithi Foodsல நாங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுக்கான பதிவுகளையும் தரத்திற்கான பதிவுகளையும் வந்து தொடர்ந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி நல்லாவும் வந்து எல்லாம் நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தரமான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு விளம்பரத்தை மட்டும் நம்பி வந்து நீங்கள் எந்த ஒரு பொருட்களையும் வாங்க, இன்னைக்கு சுலபமாக போனால் இன்னைக்கு நீங்கள் பேக்கெட்டில் கிடைக்கிற எண்ணெயை சுலபமாக இன்னைக்கு ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி வந்து இன்னைக்கு வித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கல்லெண்ணெய் ஏறக்கான முக்கியமான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா refined oil, crude refined oil ஏறுறதும் அதே மாதிரி பாம் ஆயில் விலை ஏறுறதும் தான் முக்கியமான காரணங்க. நீங்கள் வந்து ஒரு பாம் ஆயில் விலை ஏறிச்சுன்னா தன்னை போல நிலக்கடலை விலை ஏறுது, தன்னை போல நாட்டுக்கடலை விலை ஏறுது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் விலை ஏறதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய், சமையல் எண்ணெயில அதுக்கும் பங்கு இருக்குங்க. அப்போ அவங்க ஏற்றும் போது இவங்க ஏற்றுறாங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடல் எண்ணெயோட சென்ட்டு வந்து 12,000 ரூபாய்க்கு விற்குதுன்னு சொல்றாங்க. நாங்கள் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை, எதுவுமே இல்லைங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு 20,000 லிட்டர் டேங்குக்கு ஒரு லிட்டர் சென்ட்டு, ஒரு லிட்டர் சென்ட்டு 12,000 ரூபானா ஊற்றி விட்டா நல்லா கடலை மனம் நல்லா வந்துருங்க. ஆனால் உண்மையாலுமே செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மனம் வரலன்னு சொல்லி நிறைய வாடிக்கையாளர் சொல்றதா வந்து சொல்லுவாங்க. நீங்க வந்து மனமங்கிற வந்து சமைக்கும் போது வந்து நல்லா இருக்குன்னு பார்க்கறத விட சாப்பிடும் போது சுவை எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு குறு உற்பத்தியாளராக நாங்கள் உற்பத்தி பண்ணும்போது இந்த எண்ணெயோட தரத்தை எப்படி கொடுக்கணும்னு பார்த்து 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 கொடுப்போம். நீ ஒவ்வொருத்தங்களும், அதாவது ஒவ்வொருத்தங்களும் சக மனுஷனா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த பொருளை சாப்பிடுவீங்க. அதோட ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம், உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வரக்கூடாது, நம்ம பண்ணுற எண்ணெய் வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு குப்பை விழுகாமல் இருக்கிறது, ஒரு தூசி விழுகாமல் இருக்கிறது. நீங்கள் சாப்பாட்டில் முடி விழுந்துச்சுன்னா எவ்வளோ அருவருப்பாக நினைப்பீங்க அந்த முடி எடுத்து போடும் போதுங்க. அதாவது ஒரு முடினா பரவாயில்ல, அதே சில டைம்ல எல்லாம் சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கே நடந்திருக்குங்க. அதாவது கொஞ்சம் அதிகமாகவே முடி விழுந்து அதை அப்படியே சாப்பிடாம நகர்த்தி வச்சதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம உற்பத்தி பண்ற இடம் ஒரு தூய்மையா இருக்கிறதோட அவசியம் என்னங்க. இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ற இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணணுங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ற இடங்களை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூய்மையா வைக்க முடியுமோ அவ்வளோ தூய்மையா நம்ம வீடு மாதிரி, இதுதான் சிறு தொழிலுங்க. எங்க வீடு மாதிரி நினைச்சு நினைச்சு பார்த்து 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 நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ தூய்மையாக வச்சிருக்கோம்னு பாருங்க. அதே மாதிரி நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கடலை கிடைக்காதனால வெளிமாநில கடலை தான் உற்பத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலைங்க. நாங்கள் என்றைக்குமே வெளிமாநில கடலை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக சொன்னதே இல்லை. நீங்கள் எந்த பதிவில் பார்த்தாலும் தெரியுங்க. எதனாலன்னா இப்போ நாங்கள் வெளிமாநில கடலை குறையா சொல்லியிருந்தோம்னா இன்னைக்கு நாட்டுக்கடலை வரத்து இல்லைங்க. நாட்டுக்கடலை வரத்து இல்லாத போது நாங்கள் வெளிமாநில கடலை இருக்கிறனால தான் மக்களுக்கு வந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுக்கவே முடியுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில கடலையில் மனம் குறைவே தவிர நம்ம ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வெளிமாநில எண்ணெய் விற்கல்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோம்னா எண்ணெய்ங்கிறது ஆரோக்கியத்தை தாண்டி மோசமான எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் கழிவுகள்லாம் சேர்ந்து அதுதான் வந்து இந்த பேட் கொலஸ்ட்ராலாக உருவாகி நமக்கு நிறைய நோய்கள் வரக்கான காரணமாக இருக்கும். ஆனால் சுத்தமான பருப்பு, நம்ம இந்தியாவில் விளையிற பருப்பு எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் அது வந்து ஒரு ஒரு எண்ணெய்க்கு வந்து ஒரு நம்ம சமையல் எண்ணெய்க்கு வந்து நல்ல தகுதியான ஒரு விஷயங்க. இதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டனால தான் நாங்கள் எந்த ஒரு செக்கையும் குறையா சொன்னதில்லைங்க. ஏன்னா மரச்செக்கு வச்சுருந்தாங்கன்னா இரும்பு செக்குக்காரங்கெல்லாம் வந்து செக் என்னன்னு சொல்லி விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்ப்ளோரர் வச்சுருக்காங்கன்னா நாங்கள் எந்த ஒரு எண்ணெயும் வந்து குறைய சொல்கிறது இல்லைங்க. மக்களுக்கு முதல்ல இப்போ நம்ம நாட்டு மக்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற விஷயம் சுத்தமான உணவுப் பொருளுங்க. இந்த சுத்தமான உணவுப் பொருள் கிடைச்சாலே நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக கண்டிப்பாக இருக்கலாங்க. இன்னைக்கு மருத்துவ செலவுகளும் மருத்துவத்துக்காக செலவுகளும் மருத்துவத்துக்கான அலைச்சலும், அதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டால் ஒரு குடும்பமே முடங்கி போகிறதும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்குற ஒரு விஷயமா இருக்குதுங்க. அதனால ஒரு தரமான எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எடுக்கிற எந்த ஒரு எண்ணெயும் வந்து நல்லதுதாங்க. ஆனால் நீங்கள் விளம்பரத்தை மட்டும் நம்பி எந்த பொருளையும் வாங்காதங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோளுங்க. ஏன்னா நீங்கள் விளம்பரத்தை மட்டும்தான் பார்க்குறீங்க. நாங்கள் நேரடியாக எத்தனை பேர் பதிவுகளை போடுறோம், எத்தனை பேர் காட்டுறோம், எத்தனை பேர் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரெடியாக இருக்கோம். தரமான பொருட்களை நிறைய நிறைய இழந்து தான் வந்து நாங்கள் தரமான பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 121 ரூபாய்க்கு இந்த கடலை வந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து ராஜஸ்தான் கடலை. இந்த கடலை வந்து இப்போ 121 ரூபாய்க்கு வந்திருக்குங்க. இது வந்து காய வச்சு எனக்கு எண்ணெய் உற்பத்திக்கு வரும்போதுங்க 6% மாய்ஸ்சர் போகுங்க. கிட்டத்தட்ட 1000 கிலோ வாங்கினேன்னா உங்களுக்கு வந்து 940 கிலோ தான் எண்ணெய் உற்பத்தி கிடைக்குங்க. அப்போ அந்த 940 ரூபா கிடைக்கும் போது 1,21,000 ரூபா டிவைட் பை நீங்கள் 940 கிலோ போடுங்க, கிட்டத்தட்ட ஒரு 128 ரூபா வருங்க. எண்ணெய் உற்பத்திக்கு இன்றைக்கி வந்து இந்த கடலை வரும்போது 128 ரூபா ஆகுதுங்க. அப்போ 128 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு 2 கிலோலேருந்து 2.25 கிலோ போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் கிடைக்கும். அதில் புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 50 ரூபாலேருந்து 55 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்களே கணக்கு போடணும், நீங்களே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் விளம்பரத்தை நம்ப வேணாங்க. நேரடியாக எல்லாத்தையும் பாருங்கள். பேசிக் உணவோட பேசிக்கை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். உணவோட பேசிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நல்ல உற்பத்தியாளர் தெரிஞ்சுக்கோங்க, இல்லை நல்ல விற்பனையாளர் தெரிஞ்சுக்கோங்க. நம்பகமான ஒரு நபரை தெரிஞ்சிட்டிங்கன்னா இன்னைக்கு குடும்பங்கிறது என்னங்க, எல்லாமே நம்பிக்கை தான். ஒரு கணவன் மனைவி, ஒரு தாத்தா பாட்டி, பிள்ளைகள் எல்லாமே நம்பிக்கை தாங்க. அப்போ நம்பிக்கையான உறவுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்புவீங்களே. அதே மாதிரி தான் உணவில் வந்து ஒரு நம்பிக்கையான உறவை வந்து உருவாக்குங்க. நல்லா நல்லா நம்புங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்பிக்கையான நபர் வந்து உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. நல்ல ஒரு தரமான உணவுப் பொருட்களை கொடுப்பாங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இன்னொரு விஷயங்க, எங்கள் வாடிக்கையாளர் ஒரு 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 தாழ்மையான வேண்டுகோள் வச்சாங்க. எங்களுக்கு உண்மையாலுமே சந்தோஷமாக பிடிச்சுங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சந்தையில் வந்து பெரும்பாலும் சல்ஃபர் வச்ச தேங்காய் கொப்பரைகள் தான் வருது. நீங்கள் விவசாயிகிட்டயே போய் வாங்கினாலுமே அது தரமானதாக இருக்குமான்னு எப்படி சொல்ல முடியும்? அதில் 1% 2% சல்ஃபர் வச்சுட்டா தரம் வந்து குறைஞ்சிரும் எங்களுக்கு. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியே வாங்கி நாங்கள் ஒரு வாட்டி ஆட்டி கொடுத்த போது லைட்டாக நாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சல்ஃபர் அலர்ஜி இருக்கனால நாக்கில் புண்ணு வந்துச்சு. நீங்கள் தயவு செய்து தேங்காயை வாங்கி கொப்பரை உற்பத்தி பண்ணி எண்ணெய் விற்பனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பெரும்பாலும் அப்படி தான் பண்ணுறோம். ஆனால் சந்தையில் கருப்பு காய் கிடைக்காத போது, சந்தையில் வந்து கருப்பு காய் கிடைக்காத போது தேங்காய் உடச்சி போட முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் விவசாயிட்டு வாங்கி நல்லா பார்த்து பார்த்து கொடுத்தோம். இருந்துமே அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக அந்த பாதிப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால Snegithi Foodsல எப்பவுமே தேங்காய் வாங்கி தான் உடைப்போம். இனிமேல் கண்டிப்பாக தேங்காய் வாங்கி உடைச்சி நேரடியாக எங்கள் பார்வையில் நம்பிக்கையை எங்கள் வாடிக்கையாளருக்கு வந்து கொடுக்க போகிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து வாடிக்கையாளர் வந்து ஒரு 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 நியாயமான விலை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்க தயாராக இருக்காங்க. ஆனால் நாங்கள் உற்பத்தியாளராக வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அதை பண்ண தயாராக இருக்குமான்னு நாங்கள் தான் யோசிக்கணுங்க ஒரு உற்பத்தியாளராக. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உற்பத்தியாளர் இருக்காங்களான்னு சொல்லி தெரியாதனால தான் விஷயம். அந்த உற்பத்தியாளர் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த யூடியூப் மூலியமாக இந்த பதிவுகள்லாம் போடுறது கண்டிப்பாக மக்கள்கிட்ட நல்லா போய் சேருதுங்க. நல்லா போய் சேர்றதுனால உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல பொருளை விற்கிறதுக்கான காரணமே இந்த யூடியூப்னு சொல்லாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொடர்பு படுத்துறது வந்து இந்த யூடியூப் தாங்க. அதனால் இந்த மாதிரி தரமான பொருட்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இன்றைக்கி டெக்னாலஜியில் வந்து எத்தனையோ நன்மைகள் தீமைகள் இருந்தாலும் எங்களுக்கு வந்து இது நன்மை தாங்க. ஏன்னா எந்த விஷயத்தை நம்ம யார்கிட்ட பேசுறது, யாருக்கு தேவை, இப்போ ஒரு தரமான உணவு யாருக்கு தேவைன்னு சொல்லி நமக்கு தெரியவே தெரியாதுங்க. அதனால இந்த பதிவுகள் போகிறது மூலிமா நிறைய பேர் வந்து எங்களை தொடர்பு கொள்கிறாங்க, நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய பேர் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க, நிறைய பேர் நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி அதாவது ஒரு உற்பத்தியாளராக ஆய்க்கப்புறம் நாங்கள் ஒரு 7 வருஷம் ஆச்சுங்க. இப்போ தான் வந்து நாங்கள் உணவுப் பொருள் உற்பத்தியில் வந்தக்கப்புறம் தான் தரமான உணவுனா என்னன்னு தெரிஞ்சுட்டோம். நாங்கள் சந்தோஷப்படுறோம். எதனாலனா நாங்கள் வந்து இந்த உணவு தொழில்னால ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்மளோட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கலாம். நம்ம பழைய சாப்பிட்டதெல்லாம் சரியில்லை. அதாவது இப்போ ஒரு 40 வயசு தொடுறோம்னா நம்ம பழைய, அதாவது என்னென்னா, இந்த எடப்பட்ட காலத்தில் ரிஃபைண்ட் ஆயிலு, ஒயிட் சுகரு, வெள்ளை அரிசி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஆரோக்கியத்தை கெடுத்த விஷயமெல்லாம் இன்றைக்கி ஒரு மாறுதல் பண்ணுறோம். எதுக்காகனா 40க்கு மேலே நம்ம இன்னும் நம்ம ஃபேமிலிக்காக, நம்ம குடும்பத்துக்காக ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நம்ம வருங்கால சன்னதிக்கு வந்து நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருளை நம்ம கொடுக்கணும், இயற்கையை நல்லா விற்கணும். இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் நம்ம பதிவுகள் போடுறதுங்க. அதனால் இந்த மாதிரி எங்கள் வாடிக்கையாளர் வந்து இப்போ என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு உடச்சி போட்டு தேங்காய் எண்ணெயை நீங்களே உடச்சி போட்டு நீங்களே கொப்பரை உற்பத்தி பண்ணி நீங்களே தேங்காய் எண்ணெயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் வாடிக்கையாளருக்காக நாங்கள் கண்டிப்பாக நாங்களே தேங்காய் வாங்கி இந்த 100% நாங்களே வாங்கி உடச்சி போட்டு தான் தேங்காய் எண்ணெய் கொடுக்க போகிறோம். வெளியே வந்து நாங்கள் கொப்பரை கொள்முதல் பண்ணி கொடுக்க போகிறதில்ல. எதனாலன்னா ரொம்ப முக்கியமாக சல்ஃபர் பிரச்சனை இருக்கிறனால தாங்க. பெரும்பாலும் மார்க்கெட்டில் 95% சல்ஃபர் கலந்து தான் வந்து விற்கிறாங்க, கொப்பரை விற்கிறாங்க. அது உண்மையாலுமே தரமானதாக இல்லைங்க. அது வந்து உணவில் சாப்பிடும் போது தான் அது வந்து புண்ணு வர்றது, நாக்கில் புண்ணு வர்றது, உடம்பு கெடு. ஏன்னா தேங்காய் எண்ணெய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணு இருந்தால் ஆத்திர விஷயம், ஆத்திர விஷயமே புண்ணை உருவாக்குச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ ஒரு கெடுதலான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொடி உற்பத்திக்காக வரமிளகாய் வாங்கினோம். வரமிளகாய் வந்து காஞ்சிட்டு இருக்கு. வரமிளகாய் மார்க்கெட் கொஞ்சம் ஏறிக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வரமிளகாய் ஏதோ வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வாங்கின ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 கிலோ சம்பா மிளகாய்ங்க. சம்பா மிளகாய் வந்து இப்போ நாங்கள் வாங்கின ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 220 ரூபா ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காஷ்மீரி சில்லி கலருக்காக வாங்கினோம். இந்த காஷ்மீரி சில்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 220 ரூபாய்க்கு, சாரி 320 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது நாங்கள் வாங்கின ரேட்டு. உங்களுக்கு ஏதோ ரெஃபரன்ஸ்க்கு வேணால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளிட்டு தான் மசாலா பொடி உற்பத்திக்கு பயன்படுத்துவாங்க. அடுத்தது நீங்கள் எங்கள் பதிவுகளில் மசாலா பொடி உற்பத்தியும் நேரடியாக பார்க்கலாங்க. இந்த வாரத்தில் வந்து மசாலா பொடி உற்பத்தி தான் நம்ம காட்ட போகிறோம். அப்போ நீங்கள் மசாலா பொடி பார்த்துக்கலாங்க. இன்னொன்றுங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ 1 2 பார்த்தீங்கன்னா நிறம் வந்துச்சுன்னா கேன்சர் வரும் அது இதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் பிரிச்சுருவோங்க. இந்த மாதிரி மிளகாய் இருந்தால் பிரிச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகளாக போடுறாங்க. அதாவது இன்றைக்கி யூடியூப் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகளுங்கிற விஷயம் தாங்க. எந்த ஒரு பதிவையும் நீங்கள் வந்து நம்பாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர் கேன்சருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு செல்லு தாங்க. அந்த கேன்சர் அழிக்கிறதுக்கான எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம உணவு கொடுத்துருங்க. அப்போ நம்ம தரமான உணவுப் பொருளை சாப்பிட்டு நம்மக்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு புகைப்பிடித்தலாகட்டும், இல்லை சரியாக தூங்காததாகட்டும், இல்லை சரியான சாப்பாட்டு முறை வீட்டில் இல்லாமல் இருந்தாலோ, எல்லாத்தையும் அருஞ்சுவை உணவு உண்ணாமல் இருந்தாலோ, அந்த மாதிரி இருந்தாலாம், அந்த மாதிரி இருந்தால் நோய் நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு நோயோ இல்லை பலவீனமாவோ இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகி அது நோயாக உருவாகும். அதே மாதிரி அது தொடர்ந்து தொடர்ந்து வருஷ கணக்கில் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னா தான் அது நோயாக மாறுங்க. நாம் வந்து சரி பண்ணுற இடத்துல இருக்குங்க. இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லைங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த பணம் சம்பாதிக்கிற நோக்கம் இல்லாமல் நம்ம ஒரு ஆரோக்கியத்தோட நோக்கத்தில் பயணம் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வாழ்றதுக்கு வந்து ஆரோக்கியமே இல்லைன்னா நம்ம பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோங்க? இந்த வாழ்க்கைங்கிறது வந்து வாழ்றதுக்கான விஷயமா இருக்கணும், ஆரோக்கியத்துக்கான விஷயமா இருக்கணும். அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து பணம் சம்பாரிச்சிட்டு ஆள் இல்லைன்னா என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியத்துக்கான விஷயத்தில் பயணம் பண்ணுறோம். அப்போ நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல நல்ல உணவும் நல்ல விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா Snegithi Foodsல தொடர்ந்து விளம்பரங்கள் நம்பாதீங்க. அதாவது மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே நேர்மையான மக்கள் நிறையவே இருக்காங்க. நல்ல நல்ல அறிவு வந்து சிந்திக்கிற அளவுக்கு எல்லாருமே இன்னைக்கு கல்வி இருக்குது, எல்லாமே நல்லவங்க நிறையவே இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க. குழந்தைகளுக்கு பேசிக்கான விஷயம் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அருஞ்சுவை உணவுங்க. அதாவது நம்ம இனிப்பனா இனிப்பையே பிடிச்சவங்களுக்கு என்ன ஆகும்? இனிப்பையே சாப்பிட்டு இருந்தால் அதில் ஒரு நோய் இருக்குது, வெள்ளை சர்க்கரை இல்லை. அதே மாதிரி காரம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதாவது காரம் ஒரு ஐயா 80 வயசு ஐயா நம்மகிட்ட என்ன வாங்குறாருங்க. அவர் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன், ஏன்னா பயனுள்ளதாக இருக்கும். அவர் வந்து சின்ன வயசாகவே இருக்கும்போது குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா காரமாக கொடுத்து பழக்கிறீங்க. அப்போ என்னன்னா இந்த சளி பிடிக்கிறதெல்லாம் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு. ஆனால் அது பழகி இருக்கணுங்க. பழகின குழந்தைகளுக்கு தான் செட் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பழக்குங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பொருளையும் டிவியில் பார்த்து வாங்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு விளம்பர உலகமாக இருக்குங்க. ஒரு அரசியலாக விளம்பரம், அவன் அதை வச்சிருக்கான் இவன் இதை வச்சிருக்கான்னு சொல்லி ஒரு நாட்டோட வளத்துக்காகவோ எதுக்காகவோ இன்னைக்கு அரசியல் நம்பி நம்பி மக்கள் ஒரு கூட்டம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேசிட்டு இருக்கு, யாரையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. யாரையும் எதுக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க, யாரையும் எதுக்கும் நம்பாதீங்க. நீங்களே யோசிங்க. கண்டிப்பாக யோசிச்சிங்கன்னா இங்கே எல்லாருக்கும் அறிவு இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுங்க. ஆனால் என்னன்னா நம்ம ஏதோ ஒன்று சார்ந்து யாராச்சும் சப்போர்ட் பண்ணி இருந்தால் மட்டும்தான், சார்பு இல்லாமல் இருக்கணுங்க. யாரையும் சப்போர்ட் பண்ணக்கூட சார்பு. இப்போ நாங்கள் Snegithi Foods எங்கள் உணவுப் பொருள் நல்லா இருந்து, எங்கள் சர்வீஸ் நல்லா இருந்து, எங்கள் ரேட் கரெக்டாக இருந்து, எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா வாங்கவே வாங்காதீங்க. கரெக்டாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஒரு நிறுவனம் பெருசாகுது, பெருசானா அதோட நடவடிக்கைகள் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு நபர் வளர்றாரு, வளர்ந்தாருன்னா அவரோட நடவடிக்கையும் அவரோட பேச்சும் வேற மாதிரி இருக்குன்னா சப்போர்ட் பண்ணாதீங்க. அப்படி சப்போர்ட் பண்ணுறனால தான் இன்னைக்கு சின்ன சின்ன ஆளுகள்லாம் வந்து காணாமல் போயிடுறாங்க. சின்ன சின்ன ஆளுகள்லாம் இல்லாமல் பண்ணிடுறாங்க. அது வந்து யாருக்கு பாதிப்பு உண்டாகுதுன்னா மக்களுக்கு தான் பாதிப்பு உண்டாக்குதுங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. அதனால விளம்பரங்களை முடிஞ்ச அளவுக்கு நம்பாதீங்க. ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறதுக்காக பாரம்பரிய அரிசியும் சிறுதானியங்களும் பருப்பு வகைகளில் காய போட்டுருங்க. இதுவும் வந்து அடுத்த பதிவுகளில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இப்போது கம்புங்க, நீங்கள் ஏற்கனவே எங்கள் பதிவில் பார்க்குற மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு கம்பு. இதை வந்து நாளைக்கு க்ளீன் பண்ணணுங்க. நாங்கள் வந்து அரிசியை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஒரு 50% எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி சாப்பிட்றத குறைச்சிட்டுங்க. கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி கம்பு, இந்த மாதிரி மக்காச்சோளம், இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் மாறிட்டு இருக்கோம். நீங்களும் ஆரோக்கியத்தை விரும்புகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி மாறுதலான உணவை சாப்பிட்டு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, கருப்பு கவுனி கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டம்ளர் குடித்தா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக இருக்குது, நல்லா நமக்கு தெம்பை கொடுக்குதுங்க, வயிறு நல்லா நிறையுது, நல்லா மென்று சாப்பிட்றோம். அதனால் நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய ஆரோக்கியம் கிடைக்குங்க. நீங்கள் உணவில் வந்து நல்ல விஷயத்தை கொடுத்துட்டே இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பேர்ச்சம்பழம் சாப்பிடுங்க, பாதாம் சாப்பிடுங்க, முந்திரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒருவேளை அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஆனால் நம்ம யோசிக்கிறதுக்கான நேரம் கொடுக்குறது இல்லைங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் விட நிலக்கடலை பருப்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க.
அப்போது என்னன்னா இது வந்து பாதாம் முந்திரி விற்கிறவரே சொல்கிறாருங்க. அதாவது முந்திரியை விட நிலக்கடலை வறுத்த நிலக்கடலையோ இல்லை வேவிச்சு சாப்பிட்ற நிலக்கடலையோ சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரிக்கு போகிறோன்னா அதுதான் அந்த விளம்பரங்க. பாதாம் சாப்பிடுங்க, முந்திரி சாப்பிடுங்க, பிஸ்தா சாப்பிடுங்கிறது வந்து விளம்பரங்க. அதனால் விலை உயர்ந்த விளம்பரத்தை ரவ்வண்டு சாப்பிட்டோம்னா 2 பாதாம் 2 முந்திரி சாப்பிட்றனால எந்த ஒரு சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்காதுங்க. கம்பு சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க. உணவுங்கிறது இந்த வெள்ளை சாதம் கூட தப்பு இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை சாதம் வயிற்று நிறைக்கிற விஷயம். நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு சாம்பார், பொரியல், ரசம். அதாவது சாம்பாரில் வந்து காய்கறி இருக்கும், பருப்பு வகைகள் இருக்கும். ரசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பைசஸ் இருக்கும். தயிர் கடைசியில் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா குளிர்ச்சி அடையிறது தயிருங்க. கீரைகள் எவ்வளோ சூப்பராக சொல்லி வச்சிருக்காங்க. அதில் கிடைக்காத சத்துக்களாங்க பாதாம், முந்திரி, பிஸ்தால கிடைக்க போகுது, பேர்ச்சம்பழத்தில் கிடைக்க போகுது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மார்க்கெட்டிங் தாங்க. ஒரு டீ தூள் இருக்குது, ஒரு காஃபி தூளுக்குன்னா அதுவும் ஒரு விதமான மார்க்கெட்டிங் தாங்க. அவங்கவுங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி குடிக்கிறாங்க. நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஆவாரம் பூ டீ இருக்குது, செம்பருத்தி பூ டீ இருக்குது, கரிசலாங்கண்ணி டீ இருக்குது, இஞ்சி டீ இருக்குது, மல்லி டீ இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சு 2 கரும்பு சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதை விட்டுட்டு விளம்பரத்தை நம்பி எதையும் வந்து வாங்கி சாப்பிட்டு ஏமாறாதீங்க, உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அது ஒன்று தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கைங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான ஆரோக்கியமான சூப்பரான விஷயம். அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது உணவில் மட்டும் காம்ப்ரமைஸே ஆகாதீங்க. ஏன்னா ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ரூம்பை விட்டும் கூட போக முடியாதுங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை நம்பாதீங்க. பாருங்க, இந்த ட்ரையருக்கு சோலார் ட்ரையரில் பாதுகாப்பான முறையில் சுத்தபத்தமாக எந்த ஒரு பூச்சியும் வராது, தூசியும் வராது, எதுவுமே வராது. நாங்கள் வந்து இந்த சோலார் ட்ரையரை பற்றி போடும்போது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள். சிறுதானியங்கள் காயுது, பாரம்பரிய அரிசிகள் காயுது, மசாலா பொடி பொருட்கள் காயுது, தேங்காய் கொப்பரை காயுது, நிலக்கடலை காயுது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சு, அதாவது நல்லா காய வச்சு நம்ம பண்ணோம்னா தரமும் நல்லா இருக்கும், செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையரை பயன்படுத்தி காய வைக்கிறோம். நல்லபடியாக போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நிலக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப குறைவாக இருக்குது, விலை எச்சா இருக்குங்க. அதனால் அளவாக பயன்படுத்துங்க, சிக்கனமாக பயன்படுத்துங்க, நல்ல பொருளாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தியாளர் சரியான உற்பத்தியாளரை தேர்வு செய்யுங்க, இல்லை சரியான விற்பனையாளரை தேர்வு செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குறைந்த லாபத்தில் சரியான பொருட்களை கொடுக்கணும், அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவே இல்லாமல் நீங்கள் வாழ்றதுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. ஒரு நல்ல உற்பத்தியாளரோ, ஒரு நல்ல விவசாயியோ, நல்ல உணவுப் பொருளை விற்பனையாளரோ நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக தேர்வு செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ செலவுங்கிறதே வரவே வராதுங்க. இதுக்கு நாங்கள் உத்தரவாதங்க. அதே மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களோட நம்ம நல்ல மகிழ்ச்சியோட நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல உணவை சாப்பிடணுங்க. நல்ல உணவை விட பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம் என்னவா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. அதனால் விளம்பரங்களை வந்து நம்ப வேண்டாம். அதை வாங்கி பாருங்க, சாம்பிள் வாங்கி பாருங்க. எடுத்த உடனே மொத்தமாக கூட வாங்கணும் அவசியம் இல்லை. ஒரு சின்ன சின்ன அளவு வாங்கி பார்த்து, சின்ன சின்ன அளவு வாங்கி பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொடர்ந்து சர்வீஸ் நல்லா இருக்கா, சேவை நல்லா இருக்கா, கேரண்டி இருக்கா, உத்தரவாதம் இருக்கா, இந்த மாதிரி பார்த்து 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 நீங்கள் ஒரு பொருளை வாங்கினா கூட தப்பு இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய சிறு குறு உற்பத்தியாளர்கள் வந்து தமிழ்நாட்டு அளவில் இருக்காங்க. இது நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தாங்க. கல்லெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குதுங்க. கடலையை போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. கல்லெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்கு. கடலையை போட்டு தண்ணி ஊற்றினோம்னா நமக்கு எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ வாங்கின கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45% கிடைக்குதுங்க. நம்ம ஒரு 24 கிலோ போட்டோம்னா ஒரு 11.25 கிலோ, 11.25 கிலோ வந்து எண்ணெய் வருதுங்க. இதுதான் கடலெண்ணெயில் நமக்கு கிடைக்கிற பர்சன்டேஜுங்க. கடலெண்ணெய் வந்து எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னா நிலக்கடலையில் ஒரு 40லேருந்து 47% வரைக்கும் இன்றைக்கி எண்ணெய் இருக்குங்க. அதாவது ஒரு 10 கிலோ போட்டிங்கன்னா 4 கிலோலேருந்து 4.7 கிலோ வரைக்கும் கிடைக்குங்க. ஃபில்ட்ரேஷனில் ஒரு 6% வந்து நமக்கு அந்த கசடு போகுதுங்க. இதுதான் வந்து நிலக்கடலைங்க. அதே தேங்காய் பருப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60% சராசரியாக கிடைக்குதுங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் கடலை மாதிரியே 40லேருந்து 45% எண்ணெய் கிடைக்குதுங்க. இதுதான் வந்து நம்ம எண்ணெய் வித்துக்களோட விஷயங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராக சந்தை விலை தெரிஞ்சுட்டு நிறைய விலை கணக்கு வீடியோ Snegithi Foodsல போட்டிருக்கோம். அதை பார்த்து ஒரு பேசிக்கை தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு உணவோட பேசிக் தெரியலன்னா நம்ம எவ்வளோ கல்வி இருந்தோம், எவ்வளோ தெரிஞ்சிருந்தோம், எவ்வளோ பணம் இருந்தோம், எந்த ஒரு பயனும் இல்லைங்க. அதனால நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் உணவு, உடை, இருப்பிடங்க. அதனால உணவு முதலாவதாக இருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் உணவுல மட்டும் தரத்துல காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். அதே மாதிரி ஒரு உற்பத்தியாளர் வந்தீங்கன்னா தயவு செய்து கலப்பட பொருட்களை, கலப்பட எண்ணெய்களை, ரசாயனம் கலந்த பொருட்களை, அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவை, மருந்துகளை சேர்க்கவே சேர்க்காதீங்க. ஏன்னா மக்களோட ஆரோக்கியம் போயிடும். மக்களோட ஆரோக்கியத்தை தீங்கு வைக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணால் அது வந்து அதிகப்படியான பாவமாக இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தாங்க. உணவுல கலப்படங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரங்களை நம்பாதீங்க. யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு சிறு குறு உற்பத்தியாளரை சப்போர்ட் பண்ணி ஒரு சரியான விலையில கொடுக்குறாங்களா, அவங்க சொல்ற விலை கரெக்டாக இருக்கா, சர்வீஸ் கரெக்டாக இருக்கா, தொடர்ந்து சரியான விலையில பண்றாங்களா, கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறிட்டீங்கன்னா விலை ஏற்றுறாங்களா கொஞ்சம் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால சில பொருட்களோட விலை ஏறுங்க. ஒரு இப்போ எப்படி சொல்றதுங்க, இப்போ ஹேர் ஆயில் மார்க்கெட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையாலுமே முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, ஹேர் ஆயில் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கணும். அப்போ அந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விலையில விற்கிறாங்களா இல்லை லாப நோக்கத்தோட அதிக லாப நோக்கத்தோட விற்கிறாங்களான்னு சொல்லி நீங்க தான் தெரிஞ்சுக்கணுங்க. விளம்பரம் பண்றாங்கன்னு சொல்லி ஹேர் ஆயில பூசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாதாரண தேங்காய் எண்ணெய், நம்ம கிட்ட இருக்கிற சாதாரண தேங்காய் எண்ணெயே ரெகுலராக போட்டிங்கன்னா முடிக்கு வந்து நல்லதுங்க. ஏன்னா குளிர்ச்சி ஆகும். குளிர்ச்சி ஆச்சுன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் முடி நல்லா வளருங்க. சாதாரண தேங்காய் எண்ணெயே போட்டால் போதுங்க. அதில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மூலிகை எல்லாம் போட்டு ஹேர் ஆயில் பண்ணுறேங்க. அப்போ என்னன்னா நீங்கள் வாங்கின ஹேர் ஆயில் ரிசல்ட் இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கணுங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஹேர் ஆயிலை வச்சு எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இந்தியாவில் போயிட்டு இருக்கு தெரியுங்களா? முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் போய் ஒரு மீஷோலையோ ஃப்ளிப்கார்ட்லையோ அமேசான்லையோ போய் ஹேர் ஆயில் எத்தனைக்குன்னு பாருங்க. நாங்கள் ஹேர் ஆயில் விற்பனை பண்ணலாம்னு சொல்லி மீஷோக்குள்ள போகும்போது தான் என்ன இவ்வளோ வெரைட்டியாக, இவ்வளோ பிராண்டாக, இந்தியா ஃபுல்லாக இவ்வளோ ஹேர் ஆயில் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே விளம்பரம் தாங்க. ஆனால் அந்த விளம்பரத்துக்கான தீர்வு இருக்கா? மக்களுக்கு வந்து அதிகப்படியாக விளம்பரம் நடக்கும்போது அந்த விற்பனையாளர், உற்பத்தியாளரும் விற்பனையாளர் ஆதாயம் அடைகிறாங்க. அதை நீங்கள் கண்கொள்ள யூடியூப்லேயோ மற்றதுலையோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதாவது ஆதாயம் அடைகிற உற்பத்தியாளரையும் விற்பனையாளரை விட பாதிப்படைய வாடிக்கையாளர் தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ பாதிக்கிற வாடிக்கையாளராக நீங்கள் இருக்க வேணாங்க. நல்ல பொருட்களை, கேரண்டியான பொருட்களை நியாயமான விலையில, சரியான விலையில தேர்வு செஞ்சு எது வந்தாலும் வாங்குங்க. விளம்பரத்தை வச்சு எந்த பொருளையும் வாங்காதீங்க, தரத்தை வச்சு வாங்குங்க. நாங்கள் Snegithi Foodsல உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற எண்ணெய் தான் தேர்வு செஞ்சோம். எண்ணெய் தேர்வு செஞ்சனால தான் முதல் முதலாக நாங்கள் செக்கு எண்ணெய் ஆரம்பித்து கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மாதிரி விஷயங்கள்லாம் உற்பத்தி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதிகமாக வந்து நம்ம வெளிநாடுகளெல்லாம் மசாலா பொடி பேனான்னு சொல்லி தான் மசாலா பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணாங்க. எதுலேயுமே ரசாயனம் இல்லாமல் தரமான பொருட்களை மட்டும் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் எல்லாம் பண்ணவே வேணாங்க. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் சாம்பிளாக வாங்கி பார்த்து எங்கே வாங்கினாலும் யார்கிட்ட வாங்கினாலும் சரியான பொருட்களை முதல்ல சாம்பிள் வாங்கி நல்லா இருக்கா, சர்வீஸ் நல்லா இருக்கா, குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அதுதான் நல்ல விஷயம். அதே மாதிரி ஒரே பொருட்களை வாங்குறதை விட நிறைய சிறு குறு உற்பத்தியாளர் இருக்காங்க. ஒவ்வொன்றையும் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு கைப்பக்குவம் இருக்கும், ஒரு டேஸ்ட் இருக்கும், ஒரு குவாலிட்டி இருக்கும். அது அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கே சப்போர்ட் பண்ணுறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோனோபோலி மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க சொல்கிறதா விலை, அவங்க விற்கிறதா விலை அப்படிங்கிற மாதிரி போயிடுதுங்க ஒரு ஸ்டேஜில். மற்றவங்கெல்லாம் வந்து காணாமல் போகிறக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால பரவலாக வந்து எல்லாருமே எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதனால விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணாதீங்க. விளம்பரத்தை தாண்டி சாம்பிள், குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணிட்டு ரெகுலராக வந்து உங்களுக்கு தொடர்ந்து சர்வீஸ் நல்லா இருக்கான்னு சொல்லி பாருங்க. பார்த்துட்டு பயனடைங்க. ஆரோக்கியமான உணவு பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க.